அமீரகம் மற்றும் ஓமானில் கடந்த வாரம் நிலவிய மோசமான வானிலையை தொடர்ந்து தற்போது சவுதி அரேபியாவும் சீரற்ற வானிலையால் பாதிப்படைந்து வருகிறது. இதன் காரணமாக ராஜ்யத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த கனமழையால் பெரும்பாலான பகுதிகளில் கடும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இஸ்லாமியர்களின் புனித நகரங்களில் ஒன்றான மதினாவிலும் பரவலாக மழை பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மதினாவில் உள்ள நபிகள் நாயகத்தின் மசூதிகளிலும் கனமழை பெய்துள்ளது. இருப்பினும் வழிபாட்டாளர்கள் கனமழையும் பொருட்படுத்தாமல் தொழுகையில் ஈடுபடும் வீடியோவானது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ளது. சமீபத்திய தகவல்களின்படி மதினா பகுதியில் உள்ள அல் இஸ் கவர்னேட்டுகளில் கடுமையான மழைப்பொழிவு பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக அங்குள்ள பள்ளத்தாக்குகள் மற்றும் நீரோடைகள் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. திடீரென ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கு வாகனங்களை மூழ்கடித்து சாலை உட்கட்டமைப்புகளையும் சேதப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் சவுதி தேசிய வானிலை ஆய்வு மையமானது மதினா பகுதியில் இடியுடன் கூடிய கனமழை மற்றும் அதிவேக காற்றுடன் கூடிய அதிதீவிர மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அத்துடன் மோசமான வானிலையால் ராஜ்யம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து பாதிப்புகள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று அமீரகத்திலும் வரும் நாட்களில் நிலையற்ற வானிலைக்கு வாய்ப்பிருப்பதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமும் எச்சரித்துள்ளது. அமீரகத்தில் மே இரண்டாம் தேதி மற்றும் மே மூன்றாம் தேதிகளில் மோசமான வானிலை நிலவும் எனவும் இதனால் நாட்டில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.